அமெரிக்காவோட முன்னாள் அதிபரும் தற்போதைய அமெரிக்க தேர்தலில் குடியரசுக் கட்சி வேட்பாளருமா இருக்கக்கூடிய டொனால்ட் ட்ரம்ப் மீது ரெண்டாவது முறையாக துப்பாக்கிச் சூடு சம்பவம் நடந்திருக்கு. கடந்த ரெண்டாவது மாசத்துல இது ரெண்டாவது முறையாக அவர் மீது ஒரு தாக்குதல் நடத்த முயற்சி ஏற்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்தில் ஒருத்தர் கைது செய்யப்பட்டிருக்காரு. அவர் யார், அவரோட பின்னணி என்ன, இது தேர்தலில் எந்த மாதிரி எதிரொலிக்க போகுது அப்படின்றதெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வர நவம்பர் மாதம் அமெரிக்காவில் அதிபர் தேர்தல் நடைபெற இருக்கு. இதில் ஜனநாயக கட்சி சார்பாக கமலா ஹாரிஸும் குடியரசுக் கட்சி சார்பாக டொனால்ட் ட்ரம்ப்பும் போட்டியில் இருக்காங்க. இதுலேயே ஒரு குழப்பம் ஏற்பட்டது அப்படின்னே சொல்லணும். ஏன்னா ஜனநாயக கட்சி சார்பில் முதல்ல அறிவிக்கப்பட்ட வேட்பாளர் யார் அப்படின்னா இப்போ அதிபராக இருக்கக்கூடிய ஜோ பைடன் தான் அறிவிக்கப்பட்டிருந்தாரு. பட் ஆனால் அவருக்கு வந்து பல்வேறு உடல்நல குறைபாடுகள் இருக்கு, அவரால் சரியாக கான்சென்ட்ரேட் பண்ண முடியல, அப்போ என்ன பேசுறாருனே அவருக்கு தெரியல அப்படின்னு பல்வேறு சர்ச்சைகள் எழுந்துச்சு. சொந்த கட்சியில் அந்த பிரச்சனைகள் வர்றதுனால அவர் வந்து அந்த அதிபர் வேட்பாளர் போட்டியிலேருந்து விலகினார். அதனால துணை அதிபராக இருக்கக்கூடிய கமலா ஹாரிஸ் இன்றைக்கு ஜனநாயக கட்சியோட வேட்பாளராக இருக்காங்க. குடியரசுக் கட்சியோட வேட்பாளராக டொனால்ட் ட்ரம்ப் இருந்துட்டு இருக்காரு. இப்படிப்பட்ட சூழலில் அங்கே வந்து மும்முரமாக தேர்தல் பிரச்சாரங்கள் நடைபெற்றுட்டு இருக்கு. டொனால்ட் ட்ரம்ப் ஜூலை மாதம் பென்சில்வேனியாவில் நடந்த ஒரு பிரச்சார கூட்டத்தில் இருந்தபோது அவர் மீது ஒரு துப்பாக்கி சூடு சம்பவம் நடைபெற்றது. அப்போ அவர் வந்து அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா அவர் தலைக்கு குறி வைக்கப்பட்ட அந்த துப்பாக்கி குண்டு அப்படின்றது அவரோட வலது காதுல பட்டு அவர் வந்து உயிர் தப்பினார். கொஞ்சம் ரத்தத்தோட மட்டும் உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லாத வகையில் அவர் தப்பிச்சிருந்தாரு. அப்போ அவர் அந்த துப்பாக்கி சூடு சம்பவத்தில் ஈடுபட்ட 20 வயதை சேர்ந்த தாமஸ் மேத்யூ குரூக்ஸ் அப்படின்றவர் சம்பவ இடத்திலேயே சுட்டுக் கொல்லப்பட்டார். அந்த கேஸே இன்னும் முடியல, அவர் வந்து கொல்லப்பட்டார். பட் ஸ்டில் இருந்தாலும் அவருக்கான மோட்டிவ் என்ன, இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்க அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் போயிட்டு இருக்கு. அதுவே ஒரு பெரிய விவாதமாகவும் எழுந்துச்சு. ஏன்னா முன்னாள் அதிபர் இப்போ அதிபர் தேர்தலில் வேட்பாளராக இருக்கவருக்கு பாதுகாப்பு இல்லையா அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள் போயிட்டு இருக்கக்கூடிய சூழல்ல இப்போ 2 மாதத்துல மீண்டும் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதுவும் அவரோட சொந்த இடத்துலயே நடந்திருக்குன்றது இன்னும் பெரிய சர்ச்சையை கிளப்பியிருக்கு அப்படின்னு சொல்லணும். இது எங்க நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா புளோரிடால இருக்கக்கூடிய வெஸ்ட் பாம் கடற்கரைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ட்ரம்ப்புக்கு சொந்தமான கோல்ஃப் கிரவுண்டில் தான் இது நடந்திருக்கு. அவருக்கு சொந்தமான இடத்துல அவர் வந்து கோல்ஃப் ஆடிட்டு இருக்கும்போது ஒரு துப்பாக்கி சூடு சம்பவம் நடைபெற்றது. அதுல அவருக்கு எந்தவித காயமும் ஏற்படல, அவர் பாதுகாப்பாக கொண்டு போயிட்டாங்க. பட் ஸ்டில் இருந்தாலும் இந்த துப்பாக்கி சூடு சம்பவம் எப்படி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அவர் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல இருந்து ஒரு 400-500 மீட்டருக்கு இடையில தாண்டி ஒரு புதர்ல இருந்து ஒருத்தர் வந்து இந்த துப்பாக்கி சூடு சம்பவத்தை நடத்திருக்காரு. அதிகாரிகள் அங்கு விரைஞ்சு பார்த்தப்போ அவர் அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு போயிட்டாரு. பட் ஆனால் அங்க வந்து AK-47 ஸ்டைலில் இருக்கக்கூடிய ஒரு ரைஃபிளும் ஸ்கோப்பும் அதுக்கப்புறம் வந்து ஒரு கோப்ரோ கேமராவும் இருந்திருக்கு. ஸோ அதை மட்டும் கைப்பற்றிருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்திலேயே அவரையுமே வந்து அந்த சம்பவத்தில் ஈடுபட்டவரையுமே கைது பண்ணியிருக்காங்க. அவர் பேர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ரயன் வெஸ்லி ரவுத் அப்படின்ற அவரை தான் கைது பண்ணியிருக்காங்க. இவர் வந்து ஒரு 58 வயதை சேர்ந்த நார்த் கரோலினா பகுதியை சேர்ந்தவர். இவர் மேல பல்வேறு வழக்குகள் இருந்திருக்கு. அதாவது சட்டத்துக்கு புறம்பா துப்பாக்கி வச்சிருக்கக்கூடிய வழக்குகள் உட்பட பல்வேறு வழக்குகள் இவர் மேல இருந்துட்டு இருக்கு. ஸோ இவரை அதிகாரிகள் இப்போ கைது செஞ்சு விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. இந்த விசாரணையில இவரை பற்றிய பல்வேறு தகவல்கள் வந்திருக்கு அப்படின்னே சொல்லணும். நம்ம சொன்ன மாதிரி நார்த் கரோலினால இருந்தவர் அக்ரிகல்ச்சர் அண்ட் டெக்னாலஜி ஸ்டேட் யூனிவர்சிட்டியில படிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் 2018 அவர் உயர் படிப்புக்காக ஹவாயும் போயிருந்திருக்காரு. இதை எல்லாத்தையும் தாண்டி இன்னொரு ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா அவர் ஒரு தீவிரமான உக்ரைன் ஆதரவாளராக இருந்திருக்காரு. உக்ரைன் போர்ல பல்வேறு பிரச்சனைகள் சந்திச்சுட்டு இருந்தப்போ இவர் உக்ரைனுக்கே போய் ஈவன் தான் அவருக்கு வந்து எந்த ஒரு மிலிட்ரி எக்ஸ்பீரியன்ஸும் இல்லாதப்பயுமே அங்கே போய் பல்வேறு உதவிகளையும் செஞ்சிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் அவரோட சோஷியல் மீடியா இதெல்லாம் பார்க்கும்போது இவர் ஒரு ஆன்டி ட்ரம்ப் ஸ்டாண்டில் தான் எப்பயுமே இருந்திருக்காரு. ட்ரம்ப்புக்கு எதிரான பல்வேறு விஷயங்களை பதிவிட்டு இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஜோ பைடன் அதிபர் வேட்பாளராக இருந்தப்போ ஜோ பைடன் இன்னும் அக்ரெசிவாக இருக்கணும், அவர் வந்து ட்ரம்ப்புக்கு எதிராக நல்ல வாதங்களை முன்வைக்கணும் அப்படின்னு அந்த மாதிரியான போஸ்டையும் போட்டிருக்காரு. ஸோ இவரோட இப்போ கைது பண்ணி விசாரிச்சுட்டு இருக்காங்க. பட் இவரோட நோக்கம் என்ன அப்படின்றது இன்ன வரைக்கும் வெளியில வரல. இது மட்டும் இல்லாமல் அந்த கிரைம் சீனில் இன்னும் 2 பேக்ஸும் இருந்திருக்கு. அது எதுக்காக இருந்தது, அதில் என்ன இருந்தது, அதை வச்சது யார் அப்படின்ற மாதிரியான விசாரணையும் போயிட்டு இருக்கு. ஸோ ஒரு 2 மாதத்துக்குள்ள ஒரு அதிபர் வேட்பாளராக முக்கியமாக இருக்கக்கூடிய ஒருத்தர் மீது ஒரு துப்பாக்கி சூடு சம்பவம் நடந்திருக்கு. முதல் முறை அவர் மீது காயமே ஏற்பட்டது. இந்த அவர் இருக்கக்கூடிய ஒரு ஃபியூ மீட்டர்ஸ்க்குள்ளேயே வந்துட்டு ஒருத்தர் வந்திருக்காரு, துப்பாக்கியோட வந்திருக்காரு அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய சீக்ரெட் ஏஜென்சிஸ் என்ன பண்றாங்க அப்படின்ற மாதிரியான கேள்வியும் பயங்கரமாக எழ ஆரம்பிச்சிருக்கு. இதில் அரசியல் வட்டாரத்திலையும் பலருமே பல்வேறு விஷயங்களை பேசியிருக்காங்க. இதுல இருந்து தப்பி உயிர் பிழைத்த டொனால்ட் ட்ரம்ப் பேசும்போது என்ன சொல்லியிருந்தாருன்னா, இது மித்த விஷயங்கள்லாம் பரவுறதுக்கு முன்னாடி, என்னை பற்றி தவற ரூமர்ஸ்லாம் பரவுறதுக்கு முன்னாடி நான் சொல்ல வேண்டியது நான் சேஃபாக இருக்கேன் அப்படின்ற தகவலை நான் சொல்லிக்கிறேன், அடுத்தடுத்து என்னோட நிகழ்வுகளை நான் கலந்துக்குவேன் அப்படின்ற மாதிரியான விஷயத்தையும் சொல்லிக்கிறேன். ஏன்னா எந்த வித ஷெட்யூலையுமே அவங்க மாற்றலை. சோஃபார் ட்ரம்ப் சைட்லேருந்து அவங்க கொடுத்துருக்கக்கூடிய எல்லா ஷெட்யூல்லையுமே அவர் கலந்துக்கிறாரு அப்படின்ற வகையில் தான் அவங்க தரப்பில் சொல்லப்படுது. இப்போது துணை அதிபராக இருக்கக்கூடிய அதிபர் வேட்பாளராக இருக்கக்கூடிய கமலா ஹாரிஸ் வந்து அவர் சேஃபாக இருக்கிறதுன்றது எனக்கு சந்தோஷமாக இருக்குது. அமெரிக்காவில் என்றைக்குமே வயலன்ஸ்ன்றதை நாங்கள் ஒத்துக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. கமலா ஹாரிஸ் வந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு பல்வேறு பாசிட்டிவான விஷயங்கள் வந்துட்டு இருந்துச்சு. குறிப்பாக இப்போ நடந்த 1-to-1 debate with ட்ரம்ப்ல வந்துட்டு கமலா ஹாரிஸ் ரொம்பவே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு அவருக்கு சாதகமான கொஞ்சம் சூழல் நடந்துகிட்டு இருக்கக்கூடிய சூழலை இப்போ இந்த அட்டாக் அப்படின்றது மீண்டும் அந்த ஸ்விங்கை அந்த மொமெண்டத்தை ட்ரம்ப் பக்கம் திருப்பிருச்சா அப்படின்ற ஒரு கேள்வியும் வந்திருக்கு. ஸோ இது தேர்தல் முடிவுகளில் எப்படி எதிரொலிக்க போகுது அப்படின்றத பொறுத்து தான் பார்க்கணும்.